யோபு ஐயாவுடைய வாழ்க்கை நமக்கு தேன் கூடு போல பாத்துக்கங்க. அந்த பிசாசானவன் என்ன செய்யறான் அப்படின்னா, அவருக்கு இருந்தது எல்லாவற்றையும் பறித்து கொண்டான். அவர்கிட்ட எதுவுமே இல்லை, எல்லாவற்றையும் வஞ்சித்து எடுத்துக்கொண்டான். எது எப்படி எடுத்துக்கொண்டான்னா, கர்த்தரிடத்தில் அனுமதி கேட்டு வந்து எடுத்துக்கொண்டான். அவனால எதுவுமே எடுக்க முடியாது. கர்த்தருடைய பிள்ளை கர்த்தரிடத்தில் அனுமதி கேட்டு வந்து எடுத்துக்கொண்டான். ஆனால் யோபு ஐயா செய்தது என்ன? யோபு ஐயா கர்த்தருடைய நாமத்தை தூசிக்கல, கர்த்தருடைய நாமத்துக்காக வைராக்கியமாய் நின்றார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த நாட்கள்ல எத்தனை பேர் சாத்தானுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தையை முன்னிறுத்தி இவ்வளவு வைராக்கியமாய் வாழ்கிறவர்கள் எத்தனை பேரு? எத்தனை பேரு சாத்தானுடைய தந்திரங்களை வீழ்ந்து பிசாசின் கிரியைகள் அகப்பட்டு எத்தனை பேரு சிக்குண்டு சீர்குலைந்து போய் கொண்டிருக்கிறீர்கள்? ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், யோபுடைய வாழ்க்கை, யோசேப்புடைய வாழ்க்கை எல்லாம் அவ்வளவு ஒரு வைராக்கியமான வாழ்க்கையாக இருந்தது. கர்த்தருடைய பிள்ளைகளை அவர்களுக்கு தெரியும் இது சாத்தானின் தந்திரம். ஏனென்றால் அவர்கள் கர்த்தருக்காக வைராக்கியமாய் நின்ற பிள்ளைகள். அவர்களுக்கு தெரியும் இது சாத்தான் தான் கொண்டு வருகிறான் அவர்களுக்கு தெரிந்ததுனால வெற்றி சிறந்தார்கள். சரி, இவர்கள் வெற்றி சிறந்தார்கள். இவர்கள் தோல்வி அனுபவித்தவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள்.